Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். 2025 வருடம் பிறந்ததுலேருந்தே வந்து பார்த்தங்க அப்படின்னா ஒரே தமிழ்நாடே பரபரப்பாக இருக்குது, ஒரு பேசும் பொருளாமல் இருக்குது. அது என்ன விஷயம் நம்ம பார்த்தோம்னா, சீமான் அவர்கள் தந்தை பெரியாரை பற்றி பேசின விஷயங்கள் தான் பற்றி எரியுதுனே வந்து நம்ம சொல்லலாம். அவர் என்னெல்லாம் பேசினாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதை நான் வந்து என் வாயால் சொல்லணும் அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம், அந்த விஷயத்தை நீங்களே கேட்டிருப்பீங்க. ஆனால் இந்த விஷயங்களை உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் தெரியுமோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோங்க அப்படின்னா, தந்தை பெரியார் பெண்களை பற்றி இழிவா பேசினாரா அப்படின்ற ஒரு காணொலியை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அவர் இழிவா பேசினாரோ இழிவா பேசலையோ அது வந்து எனக்கு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவர் பேசின விஷயங்கள் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்தாளர்கள் வந்து சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க அப்படின்னா, சீமான் பெரியாரை குறித்து தவறுதலா பேசுனது நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் படிச்சதில்லை. ஆனால் மற்ற விஷயங்கள் பெண்களை பற்றி அவர் பேசினதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு பெரியார் மேடையிலையும் நம்ம நிறைய வந்து மீட்டிங் வந்து அட்டன் பண்ணியிருக்கோம். அதில் கி வீரமணி ஐயாவாகட்டும், நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்க, வழக்கறிஞர் அருள்மொழி ஆகட்டும், சுபவீ அவர்களாகட்டும், மதிவதனி அவர்களாகட்டும், எழுத்தாளர் ஓவியா ஆகட்டும், எல்லாருமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா பெரியாரை பற்றி நீங்கள் ஒரு முறை படித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல மேடைகளில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அதை பற்றி நம்ம படித்து ஒரு கருத்து சொன்னோம் அப்படின்னா நம்மளை பல பேர் வந்து தாக்குறாங்க. அப்படின்னா வார்த்தையால் வந்து தாக்குறாங்க. அதனால ஆரம்ப கட்டத்தில் எல்லாருமே பெரியாரை பற்றி படி படி படின்னு நம்ம சொல்லும் பொழுது அவரை எல்லாருமே வந்து நம்ம உதாசீனப்படுத்திருக்கோம். ஆனால் இப்போ வந்து பெரியாருடைய புத்தகங்கள் வந்து அதிகமாக வந்து விற்பனையா இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்படுறேன். அதே போல் ஆன்லைன்லயும் சரி, புத்தக கண்காட்சியிலையும் சரி, அதிகமாக இப்போ ரீசனாக வந்து பெரியாரோட புத்தகம் தான் வந்து அதிகமாக வந்து சேல்ஸ் ஆகிறதா வந்து சொல்றாங்க. அதே போல வந்து பார்த்தோங்க அப்படின்னா இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வந்து வருது. எல்லாருக்குமே தெரியும் தந்தை பெரியார் அவர்கள் ஈரோட்டு மன்னர் அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ஆனா இப்போ வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் சீமான் அவர்கள் வந்து அங்க நிக்க போறாரு. ஆனா அவருக்கு ஆதரவு இருக்குமா எதிர்ப்பு இருக்குமான்னு அது வேற ஒரு பக்கம் வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி, அவரு தான் பேசுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஆதரவா ஒரு கூட்டமும் அவருக்கு எதிராக வந்து ஒரு கூட்டமும் இருக்குது. இப்ப எதிராக இருக்கிற கூட்டத்தை விடுங்க, ஏன்னா அவங்க எல்லாமே ஒரு பார்த்தோம்னா ஒரு கூட்டணி கட்சியா இருப்பாங்க. யார் பேசினாலுமே வந்து அது ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து எதிர்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களா யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பிஜேபி யாரெல்லாம் சீமானை வந்து வேண்டாம் அது ஒரு மாதிரி ஆமக்கறி துண்ணவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களோ இப்ப எல்லாருமே இந்த கருத்துக்கு, நான் சொல்றது பெரியாரை குறித்து சீமான் பேசிய கருத்துக்கு அண்ணாமலையிலிருந்து எச் ராஜாலிருந்து ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தாங்க அப்படின்னா சீமானுக்கு வந்து ஆதரவு வந்து தெரிவிச்சு பேசுறாங்க. இன்னைக்கு கூட வந்து எச் ராஜா பேசியிருக்காரு, கருணாநிதி பேசாத பேச்சா வந்து சீமான் அவர்கள் பேசிட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள்லாம் வந்து சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்தை மக்களாகிய நீங்கள் எப்படி வந்து பாக்குறீங்க? என்ன விஷயம் அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஃபுல்லாவே வந்து பார்த்தோம்னா ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
என்னன்னா சீமான் அவர்கள் வந்து ஒரு பக்கம் பேசுறது, தந்தை பெரியார் அவர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து புத்தகத்தில் வந்து பெண்களை பற்றி எழுதுனது வந்து ஒரு பக்கம் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த விஷயத்த மக்களாகிய நீங்கள் எப்படி பாக்குறீங்க? தந்தை பெரியார் அப்படின்னா யார்? சீமான் வந்து இந்த அளவுக்கு எதிர்க்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்கள் கருத்துக்களை நீங்க வந்து கீழே வந்து பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.